Thaiveedu, September 2025. மக்களுக்கு நீதி கோரி ஓலமிடும் செம்மணி புதைகுழிகள். எழுதியவர் சகுனா எம். கமகே. தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. வெறுமனே சான்றுகள் மாத்திரமல்ல, குற்றச்சாட்டும் மனச்சாட்சியின் நிலை குலைவும் கூட செம்மணியில் தென்படுகின்றன. எலும்புகள் மட்டுமல்ல, திட்டமிட்டு தணிக்கை செய்யப்பட்ட நிகழ்வுகளும் போரை அடுத்து மக்களின் மறதி கோளாறை பயன்படுத்தி மௌனத்தை நிலைநாட்டிய ஓர் அரசினால் நெரிக்கப்பட்ட குரல் வளைகளும் கூட இத்தீவில் புதையுண்டவை என்பதை காத்திரமான முறையில் செம்மணி எமக்கு நினைவூட்டுகிறது. மீண்டும் செம்மணியோலம் கேட்கிறது. அலரிப்பூ மரத்தடியில் நீ வீழ, உன் மார்பிலிருந்து குருதி பாய, இந்த நாட்டுக்கல்ல இந்த மண்ணுக்கே உனை நான் ஈந்தேன். எழாதே, நீ எழுந்தால் நாம் எங்கே போவது? நீதியே புதையுண்ட பிறகு மக்கள் எங்கே போவது? இனி யார்தான் குரல் கொடுப்பார் மக்களுக்கு? சொற்களுள் அடங்காத ஒரு போர் நிகழ்ந்த காலத்தில் ரத்னஸ்ரீ விஜயசிங்கா எழுதிய மேற்படி சிங்கள கவிதை வரிகள் இன்று மீண்டும் எதிரொலித்து மேலும் எம்மை வருத்துகின்றன. 2025 ஜூலை மாதம் செம்மணியில் மறு அகழ்வாராய்ச்சி துவங்கிய 7ஆம் நாள் ஒரு மண்வெட்டி ஆழங்கொண்ட புதைகுழியின் முன்னே நான் நின்றிருந்தேன். ஒரு பொம்மையுடன் கூடிய பள்ளிப்பையை ஏந்தியபடி ஒரு பிள்ளையின் எலும்புக்கூடு தென்பட்டது. ஐநா அனைத்துலக சிறார் அவசரகால நிதியம் யுனிசெப் வழங்கிய பள்ளிப்பை அது. இது வெறுமனே ஒரு போரின் நினைவு தடமல்ல, தண்டனைக்கு உட்படாமல் இழைக்கப்படும் கொடுமையின் தொடர்ச்சி இது. செம்மணியில் நாம் செவிமடுப்பது கடந்த காலத்தின் எதிரொலி அல்ல. அங்கு நிகழ்காலம் வெகுண்டெழுந்து குமுறுகிறது. அந்த மண்ணே மௌனத்தை விரட்டி அடிக்கிறது. செம்மணிக்கு மீள்வதென்பது எமது நினைவை நாம் எதிர்கொள்வதாகும். எமது மௌனத்துடன் நாம் மல்லாடுவதாகும். நினைப்பதற்கல்ல, மறப்பதற்கு வகுக்கப்பட்ட ஒரு நீதி கட்டமைப்பின் மீது நாம் குற்றம் சுமத்துவதாகும்.
1996 கிரிசாந்தி குமாரசாமி கூட்டு வன்புணர்ச்சிக்குட்பட்டு கொலையுண்டதை அடுத்து செம்மணியில் பாரிய புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இன்று 30 ஆண்டுகள் கழித்து அச்சிறுமியின் கதையும் இங்கும் அங்குமாக எமது மண்ணில் புதையுண்ட எண்ணிறைந்த மக்களின் கதைகளும் மறுபடி வெளிவந்து மறக்கடிக்கும் கலையில் துறைபோன எமது நாட்டை பிடித்து ஆட்டுகின்றன. காரணம், மௌனம் தற்செயலாய் நேர்வதல்ல, அது திட்டமிட்டு அரங்கேற்றப்படுவது. மறுப்பின் முழக்கமே மௌனம். அந்த மௌனம் இன்னமும் கலைக்கப்படவில்லை. செம்மணியில் மறு அகழ்வாராய்ச்சி, படிமுறையும் வேதனையும். செம்மணியில் தெரியவந்த பாரிய புதைகுழிகளை மறுபடி அகழும் பணி 2025 தற்செயலாகவே துவங்கியது. பிப்ரவரி மாதம் ஒரு கட்டுமான பணியின் பொழுது எலும்புகள் தென்பட்டபடியால் அதிகாரப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க நேர்ந்தது. ஆனாலும் அதனைத் தொடர்ந்து அதற்குரிய அலுவல்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு பரந்துபட்ட முறையில் முன்னெடுக்கப்படவில்லை. பொருள் வசதி குன்றிய நிலையில் அரைகுறையாக ஏனோ தானோ என்று பதில் வினையாற்றும் மற்றுமோர் அரசியல் நடவடிக்கையாய் அது மாறியது. அகழ்வாராய்ச்சியின் முதலாவது கட்டம் முடிவடைந்த பிறகு 19 எலும்புக்கூடுகளாவது அகழ்ந்தெடுக்கப்பட்டதை தடவியல் தொல்லியலர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா உறுதிப்படுத்தினார். பிறந்து 10 மாதங்களாகாத 3 குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் அவற்றுள் அடங்கும். சுரும்பூர்த்தி மூலமும் செய்மதி மூலமும் எடுக்கப்பட்ட படங்களைக் கொண்டு மேலும் புதைகுழிகள் இருக்கக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டன. ஆயினும் அவ்வாறு அறியப்பட்ட இடங்களுள் 40 விழுக்காட்டிலும் குறைந்த அளவு பகுதியே அகழ்ந்து பார்க்கப்பட்டது. செம்மணி ஒரு தனிப்பட்ட அகழ்வு புலமல்ல. நாடு புண்பட்ட இடம் இது. உண்மை புதையுண்ட இடம் இது. 2025 ஜூலை 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மேலும் 4 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. 2 பிள்ளைகளின் எலும்புக்கூடுகள் அவற்றுள் அடங்குவதாக நம்பப்படுகிறது. தற்பொழுது இடம்பெற்று வரும் அகழ்வாராய்ச்சியின் மூலம் இதுவரை 40 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. காணாமல் போக்கடிக்கப்பட்டவர்களது குடும்பங்களின் பிரதிநிதியாக மனித உரிமைகள் சட்டவாளர் ரனிதா ஞானராஜா செயற்படுகிறார். சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் வெறும் பார்வையாளர்களாக அல்ல, இழப்புகளின் நினைவை கட்டி காப்பவர்களாக செயற்படுகிறார்கள்.
யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் 600 குடும்பங்கள் இன்னமும் தம்மவரை தேடித் திரிகிறார்கள். ஏற்கனவே நிகழ்ந்த காட்டிக் கொடுப்புகள், நிறைவேறாத உடல் மீட்புகள், நீதித்துறையின் தட்டி கழிப்புகள், ஈற்றில் அரசியல் மௌனம் போன்றவை மேற்கொண்டும் நிகழக்கூடும் என பலரும் அஞ்சுகிறார்கள். அவர்கள் அஞ்சுவதற்கு போதிய நியாயம் உண்டு. மன்னார் முதல் களுவாஞ்சிக்குடி வரை, மாத்தளை முதல் சூரியகந்தை வரை பாரிய புதைகுழிகளை அகழ்ந்தாராய்ந்த போதெல்லாம் அவற்றுக்கு தடங்கல் விளைந்த வரலாறு படைத்தது இலங்கை. 2018 முதல் 2019 வரை மன்னாரில் இடம்பெற்ற அகழ்வாராய்ச்சியில் 346 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இற்றை வரை அவை இன்னாரின் உடல்கள் என்பது உறுதிப்படுத்தப்படவோ, அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார் என்பது நிச்சயிக்கப்படவோ, அதற்கு இழப்பீடு முன்வைக்கப்படவோ இல்லை. அதிகாரிகளின் கவலையீனம் என்பது வெறுமனே படிமுறை தவறல்ல. அது அறநெறிக்கு நேர்ந்த கேடு, அறநெறிக்கு நேர்ந்த குலைவு, மானுட பண்பின் மறைவு. செம்மணியில் தென்படும் துன்பியல் வெறுமனே இந்த நாட்டில் மட்டும் இடம்பெறவில்லை. உலகம் முழுவதும் பரந்துபட்ட முறையில் புதையுண்டு வரும் மானுட விழுமியங்களுடன் அது பின்னி பிணைந்தது. இந்த 2025ஆம் ஆண்டில் காசாவிலிருந்து போர்க்குற்றங்கள் நேரடியாக ஒளிபரப்பப்படும் உலகில், அங்கு சிறுவர்களின் இறப்புகள் நிகழுந்தோறும் எண்ணப்படும் உலகில், ஐக்கிய நாடுகள் அவையில் பெரிய வல்லரசுகளின் வெட்டு வாக்குகளினால் அனைத்துலக சட்டம் முடங்கி போன உலகில் நாங்கள் வாழுகின்றோம். இப்பொழுதெல்லாம் தலைமறைவாக அல்ல, அப்பட்டமாகவே இனப்படுகொலை புரியப்படுகிறது. உலகில் காத்திரமான விசியாக விளங்கிய குடியாட்சி நெறி சார்ந்த மானுடத்துவம் மடிவதை இப்பொழுது நாம் காண்கிறோம். இரண்டாம் உலக போர்க்களத்து சாம்பல் மேட்டில் முளைவிட்ட நிறுவனங்கள், அமைதியையும் கண்ணியத்தையும் கட்டிக்காக்கவென அமைக்கப்பட்ட நிறுவனங்கள் இப்பொழுது செல்லா காசுகளாக்கப்பட்டுள்ளன. ஐநா மனித உரிமைகள் மன்றம் ஏதேதோ பேசுகின்றது. ஆனால் தண்டனைக்கு உட்படாமல் நடத்தப்படும் புவி அரசியல் அரங்கில் அதன் சொற்கள் கனதி குன்றி நிற்கின்றன. காசாவில் காலந்தள்ளும் குடிமக்கள் மீது இஸ்ரேல் குண்டு தாக்குதல் மேற்கொள்வதும் அதனை நிறுத்த ஐநா பாதுகாப்பு மன்றம் இம்மியும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும் அதன் நிலை குலைவை உறுதிப்படுத்துகின்றன. 2025 ஜூன் மாத இறுதியில் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் பாரிய செம்மணி புதைகுழி புலத்துக்கு மிகுந்த பற்றுணர்வுடன் சென்று அங்கு 3 குழந்தைகள் உட்பட 19 பேரின் எலும்புக்கூடுகள் அண்மையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடத்தை பார்வையிட்டார்.
மிகவும் உணர்ச்சி வசப்பட வைக்கும் நிலவரம் என்று கருத்துரைத்தார். சுதந்திரமான தடவியல் நிபுணர்கள் அவசரமாக தேவைப்படுகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டினார். அகழ்வில் சம்பந்தப்பட்ட குடும்பங்களையும் சட்டவாளர்களையும் சந்தித்தார். அகழ்வுக்கு ஐநா பொறுப்பேற்க வேண்டும் என்ற அவர்களது மன்றாட்டத்தை செவிமடுத்தார். நீதி கோரும் குடும்பங்களுடன் தோழமை பூணுவதை குறிக்கும் முகமாக அணியா விளக்குடன் அஞ்சலி நடைபெறும் இடத்தில் மலர்கள் தூவினார். செம்மணியை கவனத்தில் கொண்டதன் மூலம் இலங்கையில் நிகழ்ந்த உள்நாட்டுப் போரின் தீரா விளைவுகளை குறித்துக் கொண்டார். பொறுப்பேற்பு, வெளியுலக பொறுப்பு இரண்டையும் வலியுறுத்தினார். அந்த வகையிலே செம்மணி உலக வரலாற்றில் ஓர் அங்கமாகிறது. மீறப்பட்ட உடன்பாடுகளும் நிறைவேற்றப்படாத கடப்பாடுகளும் திட்டமிட்டு மறுக்கப்பட்ட நீதியும் புதையுண்ட புலமாக இப்பூவுலகு மாறிவிட்டது என்பதை அது குறிக்கிறது. மாறுகால நீதியும் மறதி கோளாறும். செம்மணியின் முதலாவது புதைக்குழியை இலங்கை அரசு அம்பலப்படுத்தவில்லை. 1998 ஒரு தனியாளே அதை அம்பலப்படுத்தினார். கிரிசாந்தி குமாரசாமியை வன்புணர்ச்சிக்கு உட்படுத்தி கொலை செய்த குற்றத்தில் பங்கு வகித்தமைக்காக இறப்பு தண்டனையை எதிர்நோக்கியிருந்த இளம் படைஞர் சோமரத்தின ராஜபக்சாவே இப்பாரிய புதைக்குழிகளை அம்பலப்படுத்தினார். குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்களின் பெயர்களையும் உடல்கள் புதைக்கப்பட்ட இடங்களையும் அவர் அம்பலப்படுத்தினார். அப்பொழுது இலங்கை அரசு முன்வந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு பதிலாக சோமரத்தினா மீது சேற்றை வாரி இறைத்தது. ஈட்டில், அதாவது 1999 அகழ்வாராய்ச்சி துவங்கிய போது 15 உடல்கள் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டன. பலரின் கண்களும் கைகளும் கட்டப்பட்டிருந்தன. கொலைஞர்கள் நேருக்கு நேர் நின்று அவர்களை சுட்டு புதைத்தது போல் தென்பட்டது. எஞ்சிய புதைகுழிகள் என்று சந்தேகிக்கப்பட்டவை என்றுமே அகழப்படவில்லை. இது தற்செயலான ஒன்றல்ல. அடுத்தடுத்து எந்த கட்சி எந்த ஆணையுடன் ஆட்சியேற்றாலும் அவையெல்லாம் செம்மணியை மறந்துவிட தீர்மானித்தன. சான்று தடம் பதுக்கப்பட்டது. உயர் அதிகாரிகள் பாதுகாக்கப்பட்டார்கள். சாட்சிகள் அச்சுறுத்தப்பட்டார்கள் அல்லது காணாமல் போக்கடிக்கப்பட்டார்கள். குற்ற தீர்ப்புக்குள்ளான படையினர் என்ன பாடு என்பது தெளிவாக தெரியவில்லை. அவர்களுள் பலர் ஜனாதிபதியினால் மன்னிக்கப்பட்டதாக தெரிகிறது. 2010 வாக்கில் அவர்கள் பொது வாழ்வுக்கு மீண்டுவிட்டார்கள் போலும். சட்ட விற்பனர் கிசாலி பிந்தோ ஜெயவர்தன செவனே எடுத்துரைத்தது போல இங்கு சான்றுகள் கிடையாதபடியால் மாறுகால நீதி தடங்கலுக்கு உள்ளாகவில்லை. அதிகார பீடத்தின் உள்ளேயும் அச்சத்தின் உள்ளேயும் உண்மை திட்டமிட்டு புதைக்கப்பட்டுள்ளபடியால் தான் இங்கு மாறுகால நீதி தடங்கலுக்கு உள்ளாகி இருக்கிறது.
தேசிய மக்கள் சக்தி அரசின் மௌனம் காதை அடைக்கிறது. நிலையூன்றிய ஊழல், தங்கு தடையற்ற படைமயமாக்கம், மேல்தட்டு அரசியல் குழாத்தினரை தண்டனைக்கு உள்ளாகாவாறு என்றென்றும் பாதுகாக்கும் கட்டுக்கோப்பு என்பவற்றை குறித்து விசனமடைந்து அலை திரண்ட மக்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தி 2024 ஆட்சியேற்றது. உண்மை, நீதி, மீளிணக்கம் என்றெல்லாம் வாக்குறுதிகளை அக்கட்சி அள்ளி வீசியது. தென்னிலங்கை சிங்கள மக்களிடையே மட்டுமல்ல, தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கிலும் கிழக்கிலும் கூட அது வாக்குகளை வாரிச் சென்று வெற்றி பெற்றது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியேற்று 8 மாதங்கள் கழிந்தும் கூட செம்மணி குறித்த மௌனம் காதை அடைக்கிறது. அதிகாரிகள் எவரும் வந்து பார்க்கவில்லை. பொது அறிவிப்பு விடுக்கப்படவில்லை. ஒரு சைகையேனும் காட்டப்படவில்லை. போடி போக்காகவேனும் ஒரு கருத்து உதிர்க்கப்படவில்லை. நீதிக்காக போராடுவதாக அரசாங்கம் மாறுதட்டுகிறது. ஆனால் இலங்கையின் படுமோசமான பாரிய புதைகுழிகளுள் ஒன்றை மறுபடி அகழ்ந்தாராய்வதிலும் காணாமல் போக்கடிக்கப்பட்டோரின் எலும்புகள் அங்கு மண்டி கிடப்பதிலும் அதே அரசாங்கம் அறவே பாராமுகம் காட்டுகிறது. இந்த முறையாவது நீதித்துறை சுதந்திரமாக இயங்க அனுமதிக்கப்படும் என்று சிலர் வாதிக்கிறார்கள். ஆயினும் அரசியல் தலைமையின் மௌனத்தை, குறிப்பாக திறந்த மனதுடன் செயற்படுவதாக மார்த்தட்டும் ஒரு கட்சியின் மௌனத்தை நாம் பொருட்படுத்தாமல் இருக்க முடியாது. சூரிய கந்தை முதல் மாத்தளை வரை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் பலரும் அரச பயங்கரத்தால் தாக்குண்டவர்கள். வன்முறை புரியும் இயந்திரத்தையும் தண்டனைக்கு உள்ளாகாத கட்டமைப்பின் தாக்கத்தையும் அவர்கள் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொண்டவர்கள். அப்படி இருந்தும் கூட இன்று ஆட்சியில் அவர்கள் முடங்கி இருப்பதாகவே தெரிகிறது. இது திட்டமிட்டு கவனமாக நடத்தும் அரசியலாகுமா, அல்லது இன்னும் அமைதியாகவும் நயவஞ்சகமாகவும் குற்றத்துக்கு உடந்தையாய் இருப்பதாகுமா? தேசிய மக்கள் சக்திக்கு இன்னமும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சொற்சிலம்பத்தினூடாக அல்ல. ஆட்சியாளரால் நெடுங்காலமாக கைவிடப்பட்ட சமூகங்கள் கடந்த தேர்தலில் வழங்கிய ஆணையின் ஊடாக ஈட்டிய வாய்ப்பு. எல்லா இனங்களையும் உள்ளடக்கி அறம் காக்க அது ஈட்டிய அரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி உண்மையை கண்டறியும் பொறிமுறையொன்றை அவர்கள் தோற்றுவிக்கலாம். பல தரப்புகளும் பங்கு பெற்றும் வண்ணம், பலியானவர்களின் கண்ணியத்தை பேணும் வண்ணம் நம்பத்தகுந்த வெளிப்படையான பொறிமுறையொன்றை அவர்கள் தோற்றுவிக்கலாம். காலம் கடந்து வருகிறது. அரசாங்கம் எவ்வளவு காலத்துக்கு மௌனம் காக்கிறதோ அவ்வளவு காலத்துக்கு அதன் மௌனம் காதை அடைக்கப் போகிறது. பக்கஞ்சாரா மௌனம் அல்ல, காட்டிக் கொடுக்கும் மௌனம் காதை அடைக்கப் போகிறது.
எதிர்முனைப்பட்ட ஊடகங்கள். 2025ஆம் ஆண்டு செம்மணியில் பாரிய புதைகுழிகள் மறுபடி அகழப்பட்ட பொழுது அங்கு எலும்புகள் மாத்திரம் வெளிப்படவில்லை. இலங்கை ஊடக அரங்கிலுள்ள ஆழ்ந்த பிளவுகளையும் அது அம்பலப்படுத்தியது. தமிழ் ஊடகங்கள் செம்மணியில் நிலை கொண்டு அன்றாடம் செய்திகளை வெளியிட்டன. துக்கம் கொண்டாடும் குடும்பங்களின் செவ்விகளை தாங்கி வந்தன. அகழப்பட்ட உடற்கூறுகளின் படங்களையும் தடவியல் நிபுணர்களின் பகுப்பாய்வுகளையும் வெளிக்கொணர்ந்தன. அதேவேளை பிரதான சிங்கள ஊடகங்கள் காத்த மௌனம் காதை அடைத்தது. பல தசாப்தங்களாக சிங்கள பௌத்த தேசியத்தில் ஊறி படையினரை வெற்றி வீரர்களாக கொண்டாடி கதையளக்கும் ஊடக வழமைக்கு செம்மணியால் ஆபத்து நேருமல்லவா? ஆதலால் சிங்கள ஊடகங்கள் பலவும் இந்த அகழ்வாராய்ச்சியை பொருட்படுத்தவே இல்லை. அல்லது அதை ஓர் ஓரச் செய்தியாக தாழ்த்தியும் பின்பக்கங்களில் புதைத்தும் வெளியிட்டன. பாதுகாப்பு கரிசனைகள் எனும் கண்ணாடி அணிந்து அதை வெட்டி குறைத்து வெளியிட்டன. இது ஊடக பொறுப்புணர்வல்ல, திட்டமிட்டு தட்டி கழிக்கும் ஊடக வேலைப்பாடு. அத்தகைய மௌனம் நடுநிலையாகாது, திட்டமிட்டு மறுத்துரைக்கும் கட்டமைப்பின் வேலை அது. அரச படைகளுடன் சம்பந்தப்பட்ட பாரிய புதைகுழிகள் கண்டறியப்பட்டதை ஒப்புக்கொள்வது நெடுங்காலமாக பேணப்பட்டு வரும் கட்டுக்கதைகளுக்கு ஆப்பு வைப்பதாகலாம். படையினர் புரிந்த குற்றங்களை பற்றி பேசுவோருக்கு புலி ஆதரவாளர்கள், தேச விரோதிகள், தேச துரோகிகள் என்று முத்திரை குத்தப்படலாம். எனினும் இத்தகைய அரசியலை விட அந்த பிள்ளையின் பள்ளிப்பையினுள் இருந்த காலணியும் பொம்மையும் உள்ளத்தை ஆழமாக புண்படுத்துகின்றன. நாட்டின் மனச்சாட்சியை நோக்கி அறைகூவுகின்றன. உண்மையை அறிவிக்க மறுப்பது வெறுமனே நெறி புரழ்ந்த கோழைத்தனம் மட்டுமல்ல, அது குற்றத்துக்கு உடந்தையாயிருக்கும் செயலாகும். நீதியை ஓர் அச்சுறுத்தலாகவும் பொறுப்பேற்பை ஒரு காட்டிக் கொடுப்பாகவும் திரிக்கும் செயலாகும். ஆனால் அரசியல் யாப்பின்படி இன மத அரசியல் பேதமின்றி மக்கள் அனைவரையும் பாதுகாப்பதற்கு இலங்கை அரசு கடமைப்பட்டுள்ளது. சிங்கள பௌத்தர்களை மட்டும் பாதுகாத்து அதே மக்களை நோக்கி அறைகூவும் உண்மைகளை குழிதோண்டி புதைக்கும் அரசு ஒரு குடியரசாக செயற்படாமல் நின்றுவிடுகிறது. ஓர் இன அரசாக மாறிவிடுகிறது. செம்மணியில் இடம்பெற்றது ஒரு தனி நிகழ்வல்ல. திரும்ப திரும்ப திட்டமிட்டு தண்டனைக்கு உட்படாமல் புரிந்த குற்றத்தின் தடத்தை ஒழித்து கட்டிய வரலாற்றில் செம்மணி ஒரு கூறு மாத்திரமே.
1990ஆம் ஆண்டு சூரியகந்தையில் 33 பள்ளிச் சிறுவர்களை படையினர் படுகொலை செய்தனர். அதற்கு எவருமே பொறுப்பேற்க வைக்கப்படவில்லை. 1989இல் JVP நடத்திய கிளர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட பாரிய புதைகுழியொன்று 2012இல் மாத்தளையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்பாதகத்தை புரிந்தவர்கள் இன்னமும் இனங்காட்டப்படவில்லை. மன்னாரில் 346 உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. எனினும் மௌனமே தொடர்ந்தது. கொக்கு தொடுவாய், திருக்கேதீஸ்வரம், களுவாஞ்சிக்குடி முதலிய இடங்களில் தென்பட்ட புதைகுழிகள் ஒரு கணம் செய்திச் சுழற்சியில் இடம்பெற்று ஒப்புக்கொள்ளப்படாமல், விசாரிக்கப்படாமல், தீர்க்கப்படாமல் மறைந்து போயின. இவை வெறுமனே தமிழரோ சிங்களவரோ அல்ல, இலங்கையர் புதையுண்ட குழிகள், கசக்கும் உண்மைகள் புதையுண்ட குழிகள், தேசியத்திலும் படைப்பலத்திலும் அரசியல் உபாயத்திலும் புதையுண்ட குழிகள். சட்டத்தின் முன் யாவரும் சமன். அரசியல் பாதிப்பு ஏற்படாவிடத்து அகழ்வாராய்ச்சியில் ஈடுபடுவதும், ஆதிக்க தரப்பின் கதையளப்புக்கு மாறான விவரங்கள் தெரிய வருமிடத்து அகழ்வாராய்ச்சியை நிறுத்துவதும் உண்மையை கடைபிடிப்பதாகாது, உண்மையை விட்டு ஓட்டமெடுப்பதாகும். வெளியுலகப் பொறுப்பு. 2024இல் மனித உரிமைகள் உயர் ஆணையாளரின் அலுவலகம் குறிப்பிட்டது போல் உலக நியமங்களுக்கேற்ப அகழ்வாராய்ச்சியில் ஈடுபடும் தொழில்நுட்பமோ பணபலமோ நெறித்திறமோ இலங்கைக்கு கிடையாது. ஏற்கனவே இந்த இடைவெளியை நிரப்பவென அமைக்கப்பட்ட காணாமல் போனோரின் அலுவலகம் ஒரு வீண் உருப்படியாகிவிட்டது. அதற்கு நிதி உதவியும் போதாது, அதிகாரமும் போதாது, சம்பந்தப்பட்டவர்களுக்கு அதில் நம்பிக்கையும் இல்லை. அகழ்வாராய்ச்சிக்கு பொறுப்பேற்கும்படி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வெளியுலகத்திடம் கோருவது நியாயமே. அது வெளியுலக தலையீடல்ல, இன்றியமையாத ஒன்று. நம்பிக்கையான முறையில் கண்காணிக்கப்படாவிட்டால் செம்மணியும் மற்றுமோர் ஆறாத புண்ணாகி புரையோடக்கூடும். வெளியுலக பொறிமுறைகள் இலங்கையின் இறைமையை மீறுவதாகும் என்று வாதிடுவோருக்கு நீதி வழங்கா இறைமை கொடுங்கோன்மையாகும் என்று எளிதாக நாம் பதிலளிக்கலாம். மக்கள் கூறிவிட்டார்கள், அரசாங்கம் செவிசாய்க்குமா? கடந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ஈட்டிய வெற்றி வெறுமனே ராஜபக்ஷாக்களை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்று பொருள்படாது. அது நீதியை நிலைநாட்டுவதற்கான ஆணை, இனங்களை ஊடறுத்து ஓங்கிய மக்கள் கூட்டணியின் நம்பிக்கை. மக்கள் தமது பங்கினை ஆற்றிவிட்டார்கள். இனி அரசாங்கம் அதன் பங்கினை ஆற்ற வேண்டிய தருணம் இது.
செயற்படுவதற்கான அரசியல் வலு அரசாங்கத்திடம் உள்ளதா என்பதல்ல கேள்வி. செயற்படும் துணிவு அரசாங்கத்திடம் உள்ளதா என்பதே கேள்வி. வெளியுலக உத்தரவாதங்களுடன் உள்நாட்டு உண்மை ஆணையம் ஒன்றை அரசாங்கம் அமைக்கலாம். இழப்பீடுகளை முன்வைக்கலாம். ஒரு முன்னீடாய் அமையும் வண்ணம் அதிகார ஏணியொன்றின் மீதாவது வழக்கு தொடரலாம். தடவியல் அணிகளை புறக்கணிக்காமல் அவற்றுக்கு துணை நிற்கலாம். மௌனம் சாதிக்காமல் வாய் திறந்து பேசலாம். செம்மணி பேசுகின்றதே. எமது குடியரசுக்கு செம்மணி ஒரு தேர்வு. செம்மணி வெறுமனே ஒரு புதைகுழி அல்ல, அது ஒரு கண்ணாடி. கடந்த போரின் கொடுமையை மாத்திரமன்றி நிகழ்கால அறச்சீரழிவையும் அது புலப்படுத்துகிறது. உண்மையின் மீதா, இதமான பொய்களின் மீதா கட்டியெழுப்பப்படும் குடியரசாக விளங்க நாம் விரும்புகிறோம் என்று அது எங்களிடம் வினவுகிறது. யாழ் மண்ணில் புதையுண்ட எலும்புகள் எதிரிகளின் எலும்புகள் அல்ல. அவர்கள் குடிமக்கள், பிள்ளைகள், குடும்பத்தவர்கள். அனைவரையும் காக்க வாக்குறுதி அளித்த ஓர் அரசினால் அவர்கள் பொறுப்பேற்கப்பட வேண்டியவர்கள். செம்மணியில் நாம் செவிமடுப்பது வெறுமனே நீதிக்கான கூப்பாடல்ல. விசாரணைக்கு உட்பட்ட ஒரு குடியரசின் ஓசையும் எமது காதில் விழுகிறது. பொறுப்பேற்பதற்கான புதிய ஆணை. 2025ஆம் ஆண்டு செம்மணியில் அகழ்வாராய்ச்சி தொடர்கையில் அரசியல் வசதிக்காக அல்ல, வரலாற்று பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக அரசாங்கம் செயற்பட வேண்டும். புண்பட்ட தெற்கிலிருந்தும் துயர்காக்கும் வடக்கிலிருந்தும் தேசிய மக்கள் சக்திக்கு ஓர் அசாதாரண ஆணை அளிக்கப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தலாகாது. பொறுப்பேற்பு என்பது ஐக்கியத்துக்கு ஓர் அத்திவாரமாகுமே ஒழிய அதற்கோர் அச்சுறுத்தலாகாது. இந்த நாட்டை காப்பதற்கு அரசு அதன் பாவங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒரு புதிய இலங்கையை நிர்மாணிப்பதற்கு உண்மையை அகழ்ந்தெடுக்க வேண்டும். பொய்களை குழி தோண்டி புதைக்க வேண்டும். நன்றி.